வணக்கம். Vijay Radio தங்களை அன்புடன் வரவேற்கிறது. மகர விளக்கு பூஜைக்காக சரண கோஷங்கள் முழங்க சபரிமலை நடை திறக்கப்பட்டது. பிரசித்தி பெற்ற சபரிமலையில் நாற்பத்தி ஒரு நாட்கள் நீண்ட மண்டல கால மகோற்சவம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நிறைவுற்ற நிலையில் மகர விளக்கு பூஜைக்காக சரண கோஷங்கள் முழங்க சபரிமலை நடை திறக்கப்பட்டது. சபரிமலை தந்திரி கண்டரரு மகேஷ் மோகனரு தலைமையில் மேல் சாந்தி முரளி நம்பூதிரி நடை திறந்து தீபம் ஏற்றினார். இன்று சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் இல்லை என்றாலும் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். டிசம்பர் நு முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை மூணு மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் ஒரு மணி வரையிலும், மீண்டும் மாலை மூணு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு பதினோரு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவர். வழக்கமான சிறப்பு பூஜைகளும் அபிஷேகம் ஆராதனைகளும் நடக்கும் என திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Radio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.